வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இலங்கைக்கான வானிலை அறிக்கையும். முக்கடல் மீனவர்களுக்கு காற்று பற்றிய அறிவிப்பு. மீன்பிடிப்பது எங்கே சாதகமாக இருக்கும், காற்று எங்கே, வரக்கூடிய நாட்களில் முக்கடலிலும் காற்று எப்படி இருக்கும் என்பதன் அறிக்கை. அதிகாரப்பூர்வ மீனவர்களுக்கான வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது கேரள கடலோரம் லட்சத்தீவு அருகே காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இந்த காற்று சுழற்சி மட்டுமல்லாமல் இலங்கைக்கு தென் கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சியும் நீடிக்கிறது. இந்த காற்று சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை பெற்று லட்சத்தீவு மற்றும் இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்து கொண்டிருக்கூடிய தென்கிழக்கு புறம் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு கிழக்கு காற்று வலுவாக வருகிறது. இதன் காரணமாக ஆந்திர கரையோரத்தில் வலுவான கிழக்கு காற்று இருக்கிறது. கிழக்கு வடகிழக்கு காற்று ஆந்திர கடலோரத்தில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது செங்கல்பட்டுக்கு வடக்கே வலுவான காற்று கிழக்கு காற்று வீசிக்கொண்டிருக்கிறது விட்டு விட்டு. ஆனால் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் இன்றைக்கு அந்த வலுவான காற்றும் இல்லை. கடலோரத்தில் மழை மட்டும் பொழிந்து வருகிறது. கடலுக்குள்ளும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இது முக்கடலிலுமே இதே மாதிரியான வானிலை தான். அதாவது மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சிகள் இருந்தாலும் வலுவான கடலோடு இணைந்த சுழற்சி எதுவும், அதாவது ஒரு வலுவான காற்றை தொடர்ச்சியாக கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு இல்லை. விட்டு விட்டு வீசும் காற்று மட்டும் இருக்கிறது. அதுவும் ஆந்திரா மற்றும் வடகடலோர பகுதிகளில் இருக்கிறது. தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா, குமரி கடல், பாக் ஜலசந்தி பகுதிகளில் சாதாரண காற்று தான் இருக்கிறது. ஆனால் இந்த காற்று இன்றைக்கு 7ஆம் தேதி, நாளை 8ஆம் தேதி 2 நாட்களுக்கு தான் இருக்கும். ஆனால் 8ஆம் தேதி நாளையிலிருந்து குமரி கடல் பகுதிகளில் காற்று வலுப்பெறும். தொடர்ந்து இந்த காற்று மன்னார் வளைகுடாவிலையும் அதிகரிக்கும். 8ஆம் தேதியிலிருந்து, நாளையிலிருந்து. இலங்கைக்கு தெற்கு புறமாக காற்று சுழற்சி வந்து அமைய இருக்கிற காரணத்தினால கிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் குவிக்கும் என்பதனால இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும், அதாவது விழுப்புரத்துக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் சாதாரண காற்று இருக்குது. ஆனால் விழுப்புரத்துக்கு வடக்கே செங்கல்பட்டு முதல் ஆந்திர கடலோரம் வரைக்கும் கிழக்கு காற்று வலுவாக இருக்கிறது. இது குளிர்காற்றாக வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதிகளில் வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டில் விழுப்புரத்துக்கு தெற்கே இன்றைக்கு ஒரு நாள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, மீன் பிடிக்கலாம். ஆனால் ஆழ்கடலுக்கு செல்லக்கூடாது. நாளையிலிருந்து கிழக்கு காற்று குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதிகளில் வலுப்பெறும்.
நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சற்று வடக்கு புறமாக, இலங்கைக்கு தெற்கு புறமாக காற்று சுழற்சி வரக்கூடிய 7ஆம் தேதி இன்றைக்கு இலங்கை நெருங்கிவிட்ட நிலையில் 8, 9, 10, 11ஆம் தேதி வரைக்கும் அது தொடர்ந்து பொங்கல் நேரத்தில் கூட அது மேற்கே இருந்து கொண்டு கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு தான் இருக்கும். அடுத்த காற்று சுழற்சியும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் வரும். வட இந்திய குளிரலை தமிழ்நாடு வழியாக குமரி கடற்பகுதியை நோக்கி வரும். இதனால் மழை வானிலை 10ஆம் தேதி வரைக்கும் இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு அப்புறம் மழை இல்லாத குளிர்காற்று, கடற்காற்று, கடலிலே தரையிலே வடகிழக்கு திசையிலிருந்தும் கிழக்கு திசையிலிருந்தும் வலுவான குளிர்காற்று வடகிழக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு திசையிலிருந்து, வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தொடர்ந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில் குளிர்காற்றாக ஏறும். 10ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து வலுவான காற்றாக மாறிடும். ஆனால் அந்த காற்றுக்கு முதல்ல மழையோட கிழக்கு காற்று 8ஆம் தேதி நாளையிலிருந்து தொடங்கும். கடலில் மழையும் இருக்கும், தரையில் மழையும் இருக்கும். ஆங்காங்கே அதாவது குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் நாளையிலிருந்து காற்றோட வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். முதல்ல விட்டு விட்டு வீசும் காற்றாக இருக்கும். 9, 10, 11 தேதிகளில் அவ்வப்பொழுது வலுவான காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் மீன்பிடிக்கலாம், அதுவும் கரையோர மீன்பிடியுங்கள். நாளையிலிருந்து மிகுந்த எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். பெரிய படகு கண்டிப்பாக சாதாரண படகு கடலில் இறங்குவதற்கு அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் காற்று இருக்கும் என்பதனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் ஏற்கனவே தடை இருக்கிற நிலையில் மேலும் தடை பல பகுதிகளில் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. வலுவான காற்று இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடற்பகுதியிலையும் கண்டிப்பாக இருக்கும். தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலையும் கிழக்கு திசை காற்று வலுவாக இருக்கும் என்பதனால் கடலிலே சாதாரண படகு மீன்பிடித்தல் மிகவும் சவால், அச்சுறுத்தல், வேண்டவே வேண்டாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் வேண்டாம் மீன்பிடிக்கலாம். அதுவும் வடகடலோரமும் ஆந்திராவும் வேண்டாம். நாளையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம், ஆந்திர கடலோரம், இலங்கை சுற்றுவட்டார கடலோரம் சாதாரண படகுக்கு வேண்டவே வேண்டாம். பெரிய படகுக்கும் தடை வந்துடும், அதற்கும் அச்சுறுத்தலான காற்று இருக்கும். கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து குறிப்பாக குமரி கடல், மன்னார் வளைகுடாவில் கண்டிப்பாக காற்று இருக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் இலங்கைக்கு தெற்கு புறத்துலையும் கண்டிப்பாக வலுவான காற்று இருக்கும். குமரி கடல்லையும் இருக்கும். அரபிக்கடலில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துக்கு தெற்கே பூவாறு, விழிங்கம் மற்றும் கொல்லங்கோடு இந்த பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து நீங்கள் கடல் தொழில் செய்யணும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஒரு இடைவெளி தெரிகிறது. நாளையிலிருந்து படிப்படியாக காற்றோட வேகம் கடலிலே அதிகமாக இருக்கும். 11ஆம் தேதிக்கு அப்புறம் மழை இல்லாத வறண்ட காற்றாக இருக்கும் கடலிலே. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இலங்கையோட நிலப்பகுதிகளில் இன்று முற்பகலில் காற்று குவிதலுக்கு சாதகம் இல்லை. காற்று இருக்கும், ஆனால் குளிர்காற்றாக, அதாவது இரு காற்று மழையை உண்டாக்கக்கூடிய காற்றாக முற்பகலில் இருக்காது. ஆனால் மதிய மாலையில் ஆங்காங்கே மழை இருக்கும், பரவலான மழை இருக்கும். மதிய மாலையிலிருந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இலங்கையில் தொடங்கும். இன்று 7ஆம் தேதி, நாளை 8ஆம் தேதி, 9ஆம் தேதியும் மழைப்பொழிவு இலங்கையில் சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கும் மழை உண்டு. எப்படி டெல்டா மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 11ஆம் தேதி வரைக்கும், 10ஆம் தேதி வரைக்கும் அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும், இலங்கையோட தென்கோடி பகுதிகளுக்கு 11ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஆக மழைப்பொழிவு பெரும்பாலும் மதியம், மாலை, இரவு நேரங்களில் இருக்கும், அதிகாலையில் இருக்கும், காலை நேரத்தில் ஒரு இடைவெளி கொடுக்கும். பெரும்பாலும் முற்பகலில் மழை இருக்காது, பிற்பகலில் மழை இருக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலையாக இலங்கைக்கு இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கு 7, நாளை 8, மறுதினம் 9, 10, 4 நாட்களுக்கு மட்டுமே இந்த வடகிழக்கு பருவமழை வலுவாக தெரிகிறது. அதற்கு பிறகு தென் இலங்கைக்கு மட்டுமே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வடகிழக்கு பருவமழை என்பது வரக்கூடிய 11ஆம் தேதியோடு நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு நிகழ்வுகள் இருந்தாலும் நனைக்கும் மழைகள் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய இன்றிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை சேமித்திடுங்கள், முடிந்தவரை சேமித்திடுங்கள். தயவுசெய்து ஆறுகளிலிருந்து குளங்களிலிருந்து சில ஆறுகள் வழியாக கடலுக்கு அனுப்பிவிடாதீர். முடிந்தவரை குளங்களிலும் பண்ணை குட்டைகளிலும் சேமிக்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை தேக்கி வைக்க பாருங்கள். ஆகவே இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளி கிடைக்கலாம். மழைப்பொழிவே இருந்தாலும் தூறல் சாரல் மழைப்பொழிவாகத்தான் இருக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. தென்னிலங்கைக்கு நல்ல மழை இருக்கும் அவ்வப்பொழுது. ஆனால் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். தொடர்ந்து பொங்கலையும் தாண்டி ஜனவரி இறுதி வரை நிகழ்வுகள் இருக்கிறது. அது மழைக்கு சாதகமாக இருக்காது, குளிர்காற்றை தரும். வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்று வலுவாக வருமே தவிர அது மழைக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தாது. வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.